Aleem sir to give short speech.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற எங்களுடைய தேனீக்கள் அறக்கட்டளை மற்றும் வின்னர் ஸ்போர்ட்ஸின் பாசத்திற்கும் அன்புக்குரிய எங்களுடைய அன்பு சகோதரர் வீல்சேர் மனோஜ் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அவருடன் வருகை புரிந்திருக்கும் அவருடைய உடன் பிறந்த சகோதரர் மதிவாணன் அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் எங்களுடன் வருகை புரிந்திருக்கின்ற தேனீகள் அறக்கட்டளையினுடைய பொருளாளர் போட்டோ பாண்டி அவர்களையும், தாது வாய் விவசாய சங்கத்தினுடைய தலைவர் அப்தாகிர் அவர்களையும் மற்றும் அஜரத் அவர்களையும் மிக்க அன்புடன் வரவேற்றவனாக, முதல்ல அதாயி அரபிக் கல்லூரியை பாராட்டிட்டு அப்புறம் வந்து நம்ம மனோஜ் அவர்கிட்ட போயிடலாம். உண்மையில ஒரு சிறந்த, ஒவ்வொரு வாரம் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா வர்ற சீஃப் கெஸ்ட் எல்லாமே வந்து அப்படியே பிரமிக்கிற அளவுக்கு நம்மளுடைய நிர்வாகமும் சரி மாணவர்களும் சரி அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒத்துழைப்பு. இந்த குடியரசு தினத்தன்னைக்கு பார்க்கும்போது நம்ம சிறப்பு விருந்தினராக வந்த ஜெயஸ்ரீ அன்பழகன் போனை போட்டு அவ்வளவு அவருக்கு நான் வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி ஒரு நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், இந்த மாதிரி ஒரு சிறப்பான இதை பார்த்ததில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு ஒரு உதாரணம்னா இன்னைக்கு நடந்தது ஒரு உதாரணம். நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வீல்சேர் மனோஜ் வர்றாரு, நம்ம இங்குக்குள்ள முன்னாடியே நின்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு மேலே ஏறுற அளவுக்கு அந்த ரெடி பண்ணி உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். மாணவர்கள் சரியான ஒரு முன்னெடுப்பு. அதாய் அரபிக் கல்லூரியுடைய சேவை மென்மேலும் தொடரணும். அது மாதிரி வந்து இப்போ பைசல் பேசினார். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு உண்மையிலே மனோஜ் அதை கேட்கும் போது நினச்சிருப்பாரு, அவருடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அவருடைய வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு துயரம் துன்பம் எல்லாத்தையும் தாண்டி, அவமானம் எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துல வந்து ஒரு கோல்டு மெடலிஸ்டாக வந்து இருக்கார் அப்படின்னா அதற்கு அவருடைய பின்னாடி இருக்கக்கூடிய அதனுடைய வழிகள் வந்து அவருக்கு ரொம்ப கூடுதலாகும். அதெல்லாம் தாண்டி வந்திருக்காரு. நாங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தேனீக்கள் அறக்கட்டளை வின்னர் ஸ்போர்ட்ஸ் சார்பாக வந்து கூடலூருக்கு போயிருந்தோம். எதுக்கு போயிருந்தோம் அப்படின்னா, ஒரு ஒரு விஷயம், அதாவது ஒருத்தர் பார்த்துட்டு வந்து எங்கள்கிட்ட சொல்றாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தர் மரத்துல ஒரு கயிறை கட்டிட்டு வந்து பயங்கரமா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏதோ வீல் சேர் போட்டிக்கு போக போறாரு பொழுது, அதனால கடுமையா ப்ராக்டிஸ் பண்றாரு. உண்மையில அவருக்கு காலை இது இல்லாமல் கையிலேயே வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருந்து அந்த மரத்துல கையில் ஏறுறாருன்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து தகவல் வருது. அப்போ நாங்கள் எல்லாமே, நானு, பாண்டி, நம்ம அழகேசன் எல்லாமே நாங்கள் போகிறோம், பார்க்குறதுக்கு போகிறோம். பார்க்க போகும்போது நம்ம மனோஜ் அப்போ தான் நாங்கள் பார்க்குறோம். பார்த்தோன்னே எங்களுக்கே உண்மையிலே பயங்கரமான ஆச்சரியம். நாங்கள் செய்ய முடியாத வேலையை அவ்வளவு ஒரு ரொம்ப எளிதாக வந்து அவர் செய்கிறார் அப்படிங்கிறத நினச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். உடனே வந்து அடுத்த வாரமே வந்து ஒரு சின்ன ஒரு விருது மாதிரி ரெடி பண்ணி அவரை கொண்டு போய் கொடுத்து அதை பாராட்டினோம். அப்போ அவர் சொன்னார் வந்து, எவ்வளவோ நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன், வாழ்க்கையில் எவ்வளவோ ஒரு பெரிய வழியெல்லாம் தாண்டிக்கிட்டு இருக்கேன், ஆனால் வந்து இந்த ஒரு விருது வந்து என்னை ஊக்கப்படுத்தும்னு சொன்னார். அதே மாதிரி வந்து வாழ்க்கையில் வந்து அந்த ஒரு ஊக்கத்தோடு வந்து இவ்வளவு தூரம், அதாவது 2023ல ஒரிசாவில் நடந்த 100 மீட்டர், 400 மீட்டர், 800 மீட்டர்ல வந்து கலந்துக்கிட்டு 3 கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு 2023. அது மட்டும் இல்லாம அதே 2023ல 5th open international மேட்ச்ல வந்து பெங்களூர்ல நடந்ததுல அதே 100 metre gold medal, 400 metre silver, 800 மீட்டர்ல வந்து அதே கோல்டு மெடல். அதே மாதிரி வந்து 2023ல வந்து ஏசியன் பாரா கேம்ஸ்ல வந்து சைனாவில் நடந்த 4th place. அதே 2023 கேலோ இந்தியா கேம்ஸ்ல 100 மீட்டர் 400 மீட்டர்ல 2 கோல்டு மெடல். அதே மாதிரி இப்ப 2024 நேஷனல் பாரா கேம்ஸ்ல நடந்ததுல கோவாவில் நடந்ததுல 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர்ல 3 கோல்டு மெடல். உண்மையிலே வந்து பெரிய ஆச்சரியமான விஷயம். நாங்க அவரை வந்து திரும்பி பார்க்கணும்னு நினைச்சு நாங்க ஒரு 4-5 பேர் திரும்பி பார்த்ததை தமிழ்நாடு அளவு திரும்பி பார்த்து இப்ப இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்காரு நம்மளுடைய வீல்சேர் மனோஜ். இந்த நிகழ்ச்சிக்கு அவரை சிறப்பு விருந்தினரா நம்ம கூப்பிட்டு நம்ம கௌரவப்படுத்தும் போது வந்து நம்ம முதல்வரும் சரி, அச்சாரும் சரி, மற்ற மாணவர்களும் சரி, அதை நம்ம கண்கூடாவே பார்த்தோம். அந்த குடியரசு தின ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே மாணவர்கள் வந்து அவ்வளோ அப்படியே அவரை சுற்றி வளைச்சிட்டீங்க. போட்டோ எடுக்கும்போது பாண்டியை வந்து தேடுறாரு, மனோஜாப்பா சீப் மனோஜா காணாமப்பா எல்லாம் மறைச்சு நிறுத்திங்க. மாணவர் அந்த அளவுக்கு அவர் மேல வந்து ரொம்ப ஆர்வமா, ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துற மாதிரி வாழ்க்கையில வந்து இன்னும் நீங்க முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஊக்கப்படுத்துறதுக்கு தான் இவரெல்லாம் வந்து நாங்க உங்களுக்கு அறிமுகப்படுத்துறோம். இன்னும் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும். அதுக்கு இடையில வந்து இப்ப ஒரு 2 வாழ்த்து அவருக்கு வந்து இந்த நேரத்தில் நம்ம சொல்லி ஆகணும். முதல் வாழ்த்து என்னன்னா, அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இரண்டாவது வாழ்த்து, உங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனை, நம்மளுடைய அதாய் அரபிகளுடைய பிரார்த்தனையோடு இன்னொரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல அவருக்கு திருமணம் நடக்கிறது. அதுக்கு உங்களுடைய பிரார்த்தனை வேணும். உங்களுடைய கைதட்டலுடன் இன்னும் வாழ்க்கையில மென்மேலும் உயரணும் அப்படின்னு நல்ல நேரத்துல கேட்டுட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.